அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். இப்போ இந்த தாதுப்பு கலவை அப்படின்றது வந்து அரசாங்கத்தில் கொடுக்கறது சிறந்ததா இல்லை தனியாரில் வாங்கி போடுறது சிறந்ததா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ இந்த தாதுப்பு அப்படின்றதே வந்து அந்த நாம் கொடுக்குற சமச்சீர் தீவனத்தில் இல்லாத சத்துக்களை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயந்தான். இப்போ அரசாங்கத்தில் கொடுக்கறது அப்படின்றது வந்து இடம் பொறுத்து மாவட்ட ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி அந்த மாவட்டத்தில் அந்த நிலத்தில் என்ன சத்து இல்லையோ அதை மட்டும் கொடுக்குறாங்க. தனியாரில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு 14லேருந்து 18 சத்து வரைக்கும் இருக்கும். இதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒன்று சீலேட்டட்னுவாங்க, இன்னொன்று வந்து நார்மலானது. அப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் ரேட்டு வித்தியாசப்படும். இது 50 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் இருக்குது. உங்களுக்கே தெரியும், அது காஸ்ட் அதிகமாகும் போது அதோட தரம் அதிகமாக இருக்கும், அதோட டைஜஷன் ஈஸியாக இருக்கும், இன்னொன்று அதோட சத்து வீரியம் அதிகமாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே.